ஹாய் மக்களே, துபாய்ல உலகின் உச்சியை பார்த்தாச்சு. ஆனா துபாய்னா வெறுமனே கட்டிடங்கள் மட்டுமா? நோ, இப்போ நாம ஒரு அசல் துபாய் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு வந்திருக்கோம். எஸ், இதுதான் பாலைவனம். இங்கதான் நாங்க இப்போ பாலைவன கப்பலான ஒட்டகத்தின் மேல சவாரி செய்ய போறோம். வாலு, ஒட்டகத்தை பாருடா, எவ்வளவு பெருசா இருக்கு. இந்த கண்ணாடி உனக்கு பத்தாதாடா? சரி வாங்க, முதல்ல நாம இது மேல ஏறணும். வாவ் மக்களே, ஒட்டகம் எழுந்து நிக்கிறப்ப எனக்கு வயிறே காலியாச்சு. ஒரு குட்டி ரோலர் கோஸ்டர் ஃபீல். நாம இப்போ ரொம்ப உயரத்துல இருக்கோம். நம்ம வாலு பயந்துட்டான். வாலு, பயப்படாதடா, மெதுவா போவோம். இந்த ஒட்டகம் ஒரு நாளைக்கு நூறு கிலோமீட்டருக்கு மேல நடக்குமா. நம்மளையும் அது பத்திரமா அழைச்சிட்டு போகும். நீ தூங்குடா. ஆனா என் ரிவ்யூவை சொல்லணும். இந்த ஒட்டக சவாரி உண்மையிலேயே ஒரு அமேசிங் எக்ஸ்பீரியன்ஸ். பாலைவனத்தோட அமைதியும் இந்த வித்தியாசமான பயணமும் ரொம்ப பிடிச்சிருக்கு. மக்களே, இந்த பாலைவன சூரியாஸ்தமனம் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இயற்கையோட இந்த கலரெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. துபாய்ல பில்டிங்ஸும் இருக்கும், இப்படி பாரம்பரியமும் இருக்கும். நீங்களும் இந்த இடங்களை மிஸ் பண்ணாதீங்க. ஓகே மக்களே, எங்க பாலைவன சாகசம் இத்தோட முடியுது. அடுத்த ட்ரிப்ல சந்திக்கலாம். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. ஹாய் மக்களே, வணக்கம். துபாய்ல டெக்னாலஜியும் உயரமான பில்டிங்கு மட்டும் இல்லைன்னு சொன்னேன்ல, இங்க பாருங்க, பூக்களாலேயே ஒரு உலகம் உருவாகியிருக்கு. நாம இப்போ இருக்கிற இடம் துபாய் மிராக்கிள் கார்டன். வாலு, அது நிஜமான வண்ணத்து பூச்சி இல்லடா, பூக்களால செஞ்சது. இங்க பாரு, எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்கு. உலகம் முழுக்க இருந்து லட்சக்கணக்கான பூக்களை கொண்டு வந்து இப்படி அழகழகா வடிவமைச்சிருக்காங்க. படுக்க முடியாதுடா, ஆனா இங்க நடக்க நடக்க புதுசு புதுசா பூ சிற்பங்கள் வந்துகிட்டே இருக்கும். பூக்களால செய்யப்பட்ட விமானம், வீடுகள், ஏன் ஒரு பெரிய அரண்மனை கூட இருக்கு. பாலைவனத்துல இவ்வளவு பூக்களை பாக்குறது ஒரு அதிசயம் இல்லையா? அதனாலதான் இதுக்கு மிராக்கிள் கார்டன் பேர் வச்சிருக்காங்க. ஒரு ஒரு இடமும் ஒரு ஒரு செல்ஃபி பாயிண்ட், கண்ணுக்கே பத்தல. சரி மக்களே, பூக்களின் இந்த அழகான உலகத்தை நீங்களும் வந்து பாருங்க. துபாயின் இன்னொரு பக்கம் எவ்வளவு அழகா இருக்குன்னு இங்க வந்தா தெரியும். அடுத்த vlogல சந்திக்கலாம். லைக், கமெண்ட் மற்றும் ஷேர் பண்ணவும். பாய்.